சீர்காழியில் அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை நெற்பயிர் மழைநீரில் சாய்ந்து பாதிப்புக்குள்ளாகிய நிலையில் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வள்ளுவக்குடி, நிம்மேலி, கொண்டல், தேனூர் உள்ளிட்ட பகுதிகளில் மோட்டார் பம்ப் செட் மற்றும் மேட்டூரிலிருந்து பாசனத்திற்கு திறந்துவிடப்பட்ட தண்ணீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதில் சில பகுதிகளில் உள்ள கிளை வாய்க்கால்கள் சரிவர தூர்வாரப்படாததால் தாமதமாக வந்து சேர்ந்த மேட்டூர் தண்ணீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவை முளைத்து அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை பயிர்கள் தற்போது பெய்த கனமழையினால் சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் மழைநீரில் சாய்ந்து பாதிக்கப்பட்டுள்ளன. கடன் வாங்கி ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்து குறுவை சாகுபடி மேற்கொண்டு இருந்த விவசாயிகள் அறுவடைக்கு தயாரான குறுவை பயிர்கள் மழையில் சேதம் ஏற்பட்டதால் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர். ஆகையால் அரசு இந்த பகுதியில் ஆய்வு செய்து விவசாயிகளின் நலன் காக்கும் வகையில் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
அனைத்து கட்சிகளினுடைய முடிவின் கலந்து ஆலோசனையின் அடிப்படையில் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபதாம் தேதி ஜேடி அலுவலகத்தை முற்றுகையிடுவது எனவும், அதற்கு முன்பாக அனைத்து கட்சிகளை சார்ந்த ஒரு ஒரு நிர்வாகிகளும் ஒன்றாக அமைத்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த கூட்டமைப்பு அரசு மருத்துவமனைக்கு சென்று நேரில் ஆய்வு செய்து என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை அரசாங்கத்திற்கு உணர்த்தும் விதமாக ஓர் அறிக்கையை கொடுக்கும். அந்த அறிக்கையை ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியரிடத்திலே அனைத்து கட்சிகளை சேர்ந்த சகோதரர்களும் ஒன்றாக இணைந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கொடுப்பது, அதில் இருக்கக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு முற்றுகை போராட்டத்தை அறிவிக்கிறோம்.